அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குது? திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் திருப்பரங்குன்றத்துல யார் இருக்காங்க? அறுபடை வீட்டுல முதல் வீடு திருப்பரங்குன்றம். அதுல எம்பெருமான் முருகப்பெருமான் அங்க இருக்காரு. அவர் பேர் வந்து முருகப்பெருமான் மட்டும்தான். சரிங்களா? அதை கந்தன்ற பேர்ல அழைக்கிறாங்க, இல்லைனாக்கா சுப்பிரமணியன்ற பேர்ல. சுப்பிரமணியன்றது என்ன லாங்குவேஜ் தெரியல எனக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து முருகன் தான் அழகு. ஏன் முருகப்பெருமான் வந்து அழகுதான். எப்பவுமே ஏன் முருகப்பெருமான் அழகுதான். அப்படிங்கும்போது சுப்பிரமணியன்ற பேர் யார் சேர்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த பேர் சேர்த்தவங்க மூலம் செய்யறாங்களா மூலம் செய்யறாங்கன்னு தெரியல. அது அது அடுத்து பாத்துக்கலாம். இப்போ முருகப்பெருமான் வந்து காலங்காலமா அங்க இருக்காரு, சரிங்களா? எல்லாம் நம்ம இந்துக்கள் வழிபடுறோம், எல்லாருமே வழிபடுறோம். அந்த கடவுள் யாருக்கு சொந்தம்? முதல்ல தமிழர்களாகிய தமிழ் மக்கள் நமக்கு தான் சொந்தம். முருகப்பெருமான் வந்து மார்த்தட்டி சொல்லலாம். முருகப்பெருமான் வந்து எங்க அப்பா, என் தாத்தா, என் பாட்டன், என் போட்டான்னு சொல்லிட்டு நம்ம மாத்தட்டி சொல்ல உரிமை நமக்கு இருக்குது. வேற யாருக்கு இருக்குது உரிமை? உரிமை வேற யாருக்குமே இல்லை. நம்மளே வந்து அங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லா விஷயம் பார்த்து நம்ம அமைதியா இருக்கிறோம். ஏன் அமைதியா இருக்கிறோம்னாக்கா, இங்க இருக்கிற முஸ்லீம் நண்பர்களாகட்டும் கிறித்துவ நண்பர்களாகட்டும் அனைவருமே நமக்கு நண்பர்கள் தான் நம்மளுக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம அதை பத்தி நம்ம எதுவும் பெருசா பேசவே இல்லை, பெருசா பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத பிஜேபி காரங்க உள்ள நுழைஞ்சு, இந்து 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 மக்கள் முன்னணி கட்சி அவங்கெல்லாம் உள்ள நுழைஞ்சு தேவையில்லாத ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றீங்க நீங்க? அந்த மசூதி, அந்த மசூதியை எடுத்துன்னு போயிட்டு தூரம் வந்து வைங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதுக்கு வைக்கணும்? அதை சொல்ல நீ யார் முதல்ல? அவங்க அங்க இருக்கக்கூடாது, அங்க செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது சொல்றது நீ யார் முதல்ல? அவங்கள என்ன செய்யணும், அவங்க என்ன சாப்பிடணும், அவங்க என்ன பண்ண சொல்றது நீங்க என்ன வந்து இந்த நாட்டின் பிரஜையா நீங்க? யார் என்ன செய்யணும்னு அவங்கவுங்களுக்கு தெரியும், யார் யாருக்கு எங்கெங்க என்னென்ன செய்யணும்னு. அவங்க 1922ல ஒரு கேஸ் வந்திருக்குது. அந்த கேஸ்ல வந்து சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அவங்க எடுத்திருக்காங்க. அந்த இடம் வந்து அவங்களுக்கு தான் உரிமைன்றது, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு கேஸ் போயிருக்குது. அப்பவும் வந்து கோர்ட் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குது, அந்த இடம் அவங்களுக்கு தான் சொந்தம்னு அதுவும் தீர்த்து சொல்லிட்டாங்க. இப்ப திரும்ப நீங்க எதுக்கு வந்து தேவையில்லாத அந்த பிரச்சனை பண்றீங்க? அந்த மசூதி எடுத்துன்னு போயிட்டு அவங்கள தூரம் சொல்லுங்க யாரு? ஃபர்ஸ்ட் உங்களை யார் கூப்பிட்டது முதல்ல? இங்க பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீர்த்து வைங்க வந்து அப்படின்னு உங்களை கூப்பிட்டது முதல் யாரு? அப்படி பிரச்சனை இருக்கும்போது, வேங்கை பிரச்சனை இருக்கும்போது உங்களை கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்தாலே பிரச்சனை தான். அது எல்லா மக்களுக்குமே தெரியும். நாங்க களத்துல வந்து இறங்கி பார்க்கும்போது நீங்க எவ்வளவு பிரச்சனை பண்றீங்கன்றது மக்களுக்கு எல்லாருக்குமே தெளிவா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை உருவாக்க சொன்னது யார் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு? உங்களுக்கு இப்போ சிபிஐ மூலியமா வந்து அவ்வளவு கூட்டத்தை வந்து உள்ள வந்து உங்களை வர வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நீங்க பண்ற அளவுக்கு கோர்ட் என்ன சொல்லுது? கோர்ட் என்ன சொல்லிச்சு? நீங்க வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படுத்துற அளவுக்கு நீங்க பண்ணிட்டு போகணும்னு கோர்ட்டு சொல்லுது. ஆனா நீங்க அப்படி பண்ணல. அன்னைக்கு பேசின பேச்சு எப்படி இருக்குது எச் ராஜா?
இது இன்னொரு கலவர பூமியா மாறும்னு சொல்ற. இங்க வந்து அறிவுபூர்வமான ஆட்களும் அறிவுபூர்வமான தமிழர்களும் அறிவுபூர்வமான தலைவர்களும் இருக்கிற வரையும் நீங்க நினைக்கிறது நடக்காது. ஏன்னா மக்கள் தெளிவாகிறாங்க. இங்க அரசியல் பண்றதே மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எதுக்கு நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்றீங்க அங்க? இப்போ வேங்கவேல் பிரச்சனை இருக்குது. ஒரு நாளாவது வேங்கவேல் பிரச்சனை இவ்வளவு நடக்குது, இவ்வளவு பண்ணாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்களா? ஏன் இதே இந்து முன்னணி மக்களுக்கு கட்சிக்கிறாங்க, பிஜேபி, நீங்க இவ்வளவு பேரை திரட்டி வந்து ஒரு நியாயத்தை கேட்டு வாங்கி கொடுக்குறது அதுதான் தெரியல உங்களுக்கு. ஏன்னா அவங்களும் பாதிச்சு அவங்களும் இந்துக்கள் தானே, அவங்களும் இந்துக்கள் தானே. இப்ப அவங்களுக்கு என்ன நீங்க செஞ்சிட்டீங்க? இந்த இது மட்டும் தான் இந்துக்கள், இவங்க மட்டும் தான் இந்து, இவங்க மட்டும் தான் இந்துவா? இப்ப பாதிச்சவங்க இந்துவே கிடையாது அவங்கெல்லாம். அப்ப என்ன இதுல என்ன தெரியுது? அரசியல் நோக்கம் இருக்குது. உங்க அரசியல் நோக்கம் இங்க வந்து எடுபடாது. ஏன்னா உங்க அரசியல் வேறு, முற்றிலும் எங்க அரசியல் வேறு, எங்க மண் சார்ந்த வாசனை வேறு, உங்க மண் சார்ந்த வாசனை வேறு. சரிங்களா? உங்களுடைய அரசியல் கொண்டு வந்து உங்க போற்றுறதுக்கு உங்களுக்கு வழி இருக்காது. சரிங்களா? அதனால நான் என்ன அங்க கலவரம் பண்றதை நிறுத்துங்க முதல்ல. வன்மையான பேச்சு, தேவையில்லாத பேச்சு, இதெல்லாம் வேண்டாம். ஒவ்வொரு எஸ்சி எஸ்டி மக்கள், என் சகோதர சகோதரிகள், நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி அண்டி போறவங்க, இந்த இந்து இந்துன்னு போறவங்க, இந்து இந்துன்னு போறவங்க பிஜேபி கூட போயிட்டு என்ன பண்ண போறீங்க? எச் ராஜாவோ இல்ல அண்ணாமலையோ கூப்பிட்டு, அண்ணாமலை விட்டுரு, அவர் வந்து சூத்தவர் தான் சொல்றாங்க அவங்களே. எச் ராஜா கூப்பிட்டு, வாப்பா நீ இந்து நானும் இந்து தான், உக்காந்து எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம் கூப்பிட்டு பாரு, உன்னை அவன் சேர்க்கவே மாட்டான். அந்த இடத்துல நீ இருக்கிற. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவனுக்கு பின்னாடி நீங்க ஓடுறீங்க? அவங்க கலவரத்தை தூண்டுறாங்க, நீங்க எதுக்கு அங்க போய் பின்னாடி போறீங்க? தெளிவா அந்த ஊர் மக்கள் தெளிவா சொல்றாங்க, இத்தனை வருஷமா எங்களுக்கு இந்த பிரச்சனை எங்களுக்கு வந்ததே கிடையாது, இப்பதான் முதல் பிரச்சனை எங்களுக்கு வந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் வந்து அமைதியே கலைஞ்சு போயிருக்குது. அதுக்கு யார் காரணம்? உன்னை யார் கூப்பிட்டாங்க முதல்ல? இங்க முருகப்பெருமான் கிட்ட அவங்க மசூதி இருக்குது, நீங்க வந்து தீர்த்து சொல்லிட்டு உங்களை கூப்பிட்ட ஆள் யார் முதல்ல? எதுக்கு நீங்க தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறீங்க? அது வரலாறு. வரலாறு என்ன சொல்லுதான், முருகப்பெருமானுக்கு தானியம் சிறுதானியமும் மலரும் தூவி செம்மறி ஆடு இருக்குல்ல, அந்த ரத்தம் கொண்டு வந்து தெளிச்சு கலந்து அதை தான் வேல் சொருகணும், அதை தான் கும்பிடணும், வழிபாட்டு முறையே அப்படிதான் அப்படின்னு தெளிவே சொல்றாங்க. வரலாறே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்ப இந்துக்கள்லாம் எல்லாருமே என்ன வெஜிடேரியனா? கருப்புசாமி கும்பிடுறான், மாரியம்மா கும்பிடுறான், காளியம்மா கும்பிடுறான். ஏன் அவன்லாம் கடை வெட்டி தான் கும்பிடுறான், அவன்லாம் அதான் செய்யறான். இப்ப நாங்களே வந்து அசை பண்ணும்போது ஏன் என்னுடைய முன்னோர்கள் என்ன இருப்பாங்க? என் முருகப்பெருமான் என்னவா இருப்பான்?
இப்ப நாங்களும் அசைவம். இப்ப எங்க அப்பா அம்மா எல்லாம் மொத்தம் அசைவம், நாங்க அசைவம், அவங்க அப்பா அம்மா அசைவம், அவங்க அசைவம். அப்ப அவங்க முன்னோர்கள் எப்படி இருப்பாங்க, எப்படி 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 வாழ்ந்திருப்பாங்க? அப்ப நாங்க எல்லாமே அசைவம் தானே. அப்படி நாங்க என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிட்டு இருப்போம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும்? என்ன தெரியும் நீங்க பேசுறீங்க? நாங்க வந்து அசைவ பிரியர்கள் தான், சரிங்களா? நாங்க அசைவ பிரியர்கள் தான். எங்க முன்னோர்கள் வழி, அந்த வழி தான் நாங்க வந்துன்னு நாங்க, சரிங்களா? இப்ப நான் சாப்பிட்றனாக்கா இது முன்னாடி நம்ம தாத்தா பாத்தா அவன் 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 எல்லாமே சாப்பிட்டு அந்த பழக்கத்தை தான் இன்னைக்கு நாங்க அதை கடைபிடிச்சுக்கிறோம். இப்ப நாங்க வந்து புதுசா என்ட்ரில நாங்க வந்து சாப்பிடல, சரிங்களா? அதனால இந்த இடத்துல வந்து உங்க அரசியல் வந்து புகட்டாதீங்க. மக்களுடைய நிலை வந்து சீர்குலையுது. அம்மா கலெக்டர் அம்மாக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், அங்க நடப்பது நீங்கெல்லாம் நம்மளாம் ஒரு இனம், எல்லாம் ஒரு மண்ணு, நம்மளாம் ஒரு மண்ணு, இந்த மண்ணில் நம்ம வாழ்றோம். ஒரு பட்சமா நீங்க பேசி தீர்ப்பு கொடுத்ததுனால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்றது எல்லாமே சொல்றாங்க. அது வேணாமா. காவல்துறைக்கும் நம்ம தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், காவல்துறைக்கும் ஆயிரம் தான் இப்ப ஏழ்மையான மக்கள் எவ்வளவோ இருக்கிறாங்க, சரிங்களா? ஏழ்மையான மக்கள் எவ்வளவோ இருக்காங்க, எவ்வளவு கஞ்சோ கூழோ எப்படியோ ஒண்ணு வாழ்றாங்க. காவல்துறை வந்து கொஞ்சத்துக்கு, எல்லா காவல்துறையும் கிடையாது, அதில் காவல்துறையில கம்பீரமான காவல்துறை எவ்வளவு இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த காக்கி சட்டைக்கு உண்மையா உழைக்கிறாங்க. நான் சொல்றது சில பேர் மட்டும் தயவு செய்து காசுக்காகவோ பணத்துக்காகவோ இல்ல அரசியலுக்காகவோ எந்த ஒரு லாபத்துக்காகவோ தயவு செய்து அவங்களுக்கு துணை போகாதீங்க. ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டுல உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க பொண்ணு, உங்க பையன், உங்க மனைவி எல்லாமே இங்கதான் வாழ்றாங்க. உங்களெல்லாம் சேர்ந்துதான் நாங்க போராடி இருக்கிறோம். நாங்க அவங்க கையில நாங்க போராடுறோம். அப்படி இருக்கும்போது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் காவல்துறைக்கும் ஆகட்டும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், அவங்களுக்கு துணை போவது சற்று விலக்கி, இது நம்ம மண், நம்ம குடும்பம், நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறக்கி பாருங்க. நம்முடைய தமிழ்நாட்டை வந்து அவங்க சூறையாட பாக்குறாங்க. அதுக்கு ஒரு காலமும் நீங்க வழி கூடாதுன்றது என் தாழ்மையான வேண்டுகோள். இந்த வீடியோ பாக்குற அனைத்து என் தமிழ் உள்ளங்களும் தமிழ் சொந்தங்களும் என் அண்ணன் தங்கச்சி எல்லா அனைவரும் இந்த வீடியோக்கு ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் போய் சேரட்டும். ஏனென்றால் திருப்பரங்குன்றத்தில் நடப்பது என்னன்னு தெரியாமே கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, நிக்கிறாங்க. வேணாம், அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்தாலே போதுமானது. அவங்க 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 பின்னாடி போனாலும் மானத்தை தேடி போவதும் இரண்டும் ஒன்றுதான். என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, ஏன்னா எனக்கு உரிமை இருக்கு. இந்த மண்ணு தான் நானும் வாழ்றேன், இந்த மண்ணு தான் என் அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, என் உறவுகள், எந்த ஜாதினா இருக்கட்டும், எந்த மதமானா இருக்கட்டும், அவங்க எல்லாமே என்னுடைய அக்கா தங்கச்சிங்க தான், என்னுடைய அண்ணன் தம்பிங்க தான், சரிங்களா? அதனால உங்களுக்காகவும் என் மக்களுக்காகவும் நாம் எப்பவுமே முன்ன நிற்போம். விசிகா சார்பில் அண்ணன் எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவன் அவரு எங்க அண்ணன்.
என்னுடைய உயிரில் பாதி, என் அரசியலில், நான் பண்ணும் அரசியல் ஒவ்வொன்றும் என் மூச்சில் கலந்து இருப்பது எங்க அண்ணன் திருமா அண்ணன் மட்டும்தான். அவருடைய அரசியல் தான் நான் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால ஒவ்வொருவரும் பின்தொடரணும். எப்படி தொடரணும்னா, சமுதாயத்தோட நல்ல ஒழுக்கமாகவும் மக்களோடவும் ஆதரிப்போடவும் தமிழ் மண்ணோடு நம்ம கலந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.